வணக்கம் மேஷராசி அன்பர்களே, பிறக்கின்ற புத்தாண்டு 2026ஆவது ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆவது ஆண்டில் கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த ஆண்டு உங்களுக்கு செழிப்பாக இருக்குமா, வீட்டில் நல்ல சுபகாரியங்கள் நடைபெறுமா என்று எண்ணி இருக்கின்ற மேச ராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடம் 2026ஆவது ஆண்டு செவ்வாய் பகவான், உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் அவர் தனுசு வீட்டிலிருந்து மகர வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். எனவே செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேசராசி நண்பர்கள் உள்ளத்தில் உறுதியும் மன உறுதியும் கொண்டவர்கள். இவர்களுக்கு பிறக்கின்ற ஆண்டு 2026வது வருடம் சனி பகவான் விரயஸ்தானம் என்கின்ற மீன வீட்டிலே அமர்ந்திருக்கிறார் என்ற அச்சப்பட தேவையில்லை. இந்த வருடம் விரயமாக இருந்தாலும் அனைத்து ராசிகளையும் காட்டிலும் ஏற்றமிகு அடைபோகிற ஒரு ராசியாகவே மேச ராசி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்த ஆண்டில் உங்களுக்கு வளர்ச்சியே காட்டும். ஏனென்று சொன்னால், மே மாதம் 26ஆம் தேதி அன்று குரு பகவான் மிதுன வீட்டில் இருந்து கடக வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி கடகம் வீடு. எனவே கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகின்ற அந்த மே மாதத்திற்கு பின்பு மேச ராசியில் இருக்கின்ற திருமணத்திற்கு தயாராக இருக்கின்ற இளம் பெண்கள் ஆண்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான கனிவான காலம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலங்களில் மேச ராசி அன்பர்கள் வீடு வாங்கலாம், புதிய சொத்துகள் வாங்கலாம், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கலாம். சிலர் வீடுகளை புதுப்பிக்கின்ற பணி செய்கின்ற நிலையில் இருந்தால் அந்த பணியை தொடரலாம். ஏனென்று சொன்னால் குரு பகவான் உச்ச குரு பகவான் அவர் பார்வைப்படுகிற ஸ்தானங்கள் எல்லாம் புனிதமடைகின்ற காரணத்தினால் உங்களுக்கு பிறக்கின்ற ஆண்டு 2026வது ஆண்டானது ஒரு மகிழ்ச்சிகரமான வருடமாகவே இருக்கிறது. இந்த காலங்களில் நீங்கள் பங்கு சந்தையில் மே மாதத்திற்கு பின்பு முதலீடு செய்தால் அதீத லாபம் பெறலாம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமிகும் வருடமாகவே அமைகிறது. புதிய வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை தேடி அதற்காக விண்ணப்பித்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் சுப செய்தி உங்கள் இல்லம் தேடி வர இருக்கிறது. இந்த காலத்தில் உடல் நலனில் சற்று அக்கறை செலுத்தி வந்தால் உங்கள் உடல்நலம் பேணி பாதுகாக்கப்படும். எனவே உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தாயார் உடல் நலிலும் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் இந்த வருடத்திலே ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்து வந்தால் வாழ்வில் ஏற்றமிகு வளர்ச்சியை காணலாம். சுசீந்திரத்தில் இருக்கின்ற தானுமாலய மூர்த்தி என்கின்ற ஆலயத்திலே விஸ்வரூபமாக ஆஞ்சநேயர் அங்கே இருக்கிறார். எனவே இயன்றவர்கள் சுசீந்திரம் தானுமாலையன் மூர்த்தி ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்தால் துன்பங்கள் எல்லாம் விலகும். ரிஷப ராசி நண்பர்களே வணக்கம். புத்தாண்டு பலன் 2026வது ஆண்டு வருட பலன். தங்களுக்கு முன்பே சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த பிறக்கின்ற வருடத்திலே உங்களுக்கு மே மாதம் 26ஆம் தேதி அன்று குரு பகவான் அவரது உச்சம் பெறுகின்ற கடகம் வீட்டுக்கு வருகிறார். எனவே லாபச்சனி உங்களுக்கு தேவையான வருமானங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கும். தொழிலில் அதீதமான லாபத்தை தந்து கொண்டிருக்கின்றார் சனி பகவான். பிறக்கின்ற ஆண்டு 2026ஆம் வருடத்திலே குரு பகவான் பெயர்ச்சிக்கு பின்பு மாணவர்கள் படிப்பில் அதீத கவனம் செலுத்துவார்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு ஒரு வெற்றி முகமான ஒரு ஆண்டாகவே அமைகிறது. போட்டி பந்தயங்களில் அரசியலில் ஈடுபடுகிறவர்கள் எல்லாம் 2026வது வருடத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெற்று தருவார்கள் என்றால் அதில் ஐயமே இல்லை. வணிக ரீதியாக இருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் 2026வது ஆண்டு ஒரு ஏற்றமிகு ஆண்டாகவே அமைகிறது. குரு பெயர்ச்சிக்கு பின்பு புதிய தொழிலில் முதலீடு செய்யலாம். மேலும் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களை இணைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு இணைத்து கொண்டால் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மனைவிகளிடத்தில் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பை பெறலாம். பெண்களுக்கு இது ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இந்த ஆண்டு அமைகிறது. 2026ஆம் ஆண்டு சகோதரர் வழியில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விடுபடுவீர்கள். சிலருக்கு சொத்துகளில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கி அதன் மூலம் பலன் காண்பார்கள். மேலும் அயல் நாட்டில் இருந்து உங்களுக்கு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அங்கிருந்து அழைப்பு செய்தி உங்களை வந்து சேரும். மேலும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதாக இருந்தால் மே மாதத்திற்கு பின்பு முதலீடு செய்தால் பங்குச்சந்தையில் இருமடங்கு லாபத்தை பெறலாம். இரவு நேரங்களில் நீங்கள் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள் மீது அதீத கவனம் செலுத்தி அவர்களுக்கு ஏற்றமிகு வாழ்வை பெற்றவர்கள் வழிகாட்ட வேண்டும். இந்த வருடத்திலே நீங்கள் நந்தி பகவானை வழிபட்டு வந்தால் தடைகள் அனைத்தும் தகர்த்து உங்களுக்கு வெற்றி முகமாகவே 2026ஆவது ஆண்டு அமையும் என்றால் அது மிகையல்ல. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் 2026வது வருடம். இந்த வருடமாவது நம்ம ஒரு வீடு வாங்க மாட்டோமா, ஒரு மனை வாங்க மாட்டோமா, வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்க மாட்டோமா என்று எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் 2026வது வருடம் ஒரு செழிப்பான வருடமாகவே அமைகிறது மிதுன ராசி நேயர்களுக்கு. கல்வியில் சிறந்தவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். எனவே இந்த பிறக்கின்ற வருடத்திலே விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி முகம் அருகிலே இருக்கிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டிலே இருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்து தொழில் வளம் தந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பிறக்கின்ற ஆண்டு 2026வது வருடத்திலே மே மாதம் 26ஆம் தேதி அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2வது வீடு என்று சொல்லுகின்ற கடக வீட்டிலே பெயர்ச்சியாகிறார். லக்கணத்திலே இருந்த குரு பகவான் 2வது வீட்டுக்கு பெயர்ச்சியாகின்ற பொழுது உங்களது வாழ்க்கையில் மிகுந்த வெற்றிகளை பெறுகிற ஒரு வருடமாகவே இது அமைகிறது. இந்த வருடத்தில் பிறக்கின்ற வருடம் 2026வது ஆண்டிலே புதிய வீடு வாங்கலாம், நிலங்கள் வாங்கலாம், நல்ல வேலை வாய்ப்பை பெறுவதற்கான அமைப்பு கூடி வருகிறது. ஏற்றமிகு வருடமாகவே 2026வது ஆண்டு அமைகிறது. இந்த வருடத்திலே பெருமாள் வழிபாடு, புதன் பகவான் என்றாலே பெருமாள் வழிபாடு செய்து வந்தால், லட்சுமி மகாலட்சுமி அம்மையார் வழிபாடு செய்து வந்தால் இந்த வருடத்திலே நீங்கள் ஏற்றமிகு வளர்ச்சியை காண்பீர்கள். கடகராசி அன்பர்களே, 2026வது ஆண்டு வருடம் பிறக்கின்ற வருடம் இந்த புத்தாண்டு ராசி பலனை பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசியிலே குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார், பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். பாக்கியங்களுக்கெல்லாம் குறைவில்லாத ஒரு வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. இந்த வருடத்திலே புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். 2026வது ஆண்டு புதிய ஒப்பந்தங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். விவசாய பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சி மிகு ஆண்டாக இந்த ஆண்டு நல்ல பொருளாதாரத்தை தருகிற வளமிக்க ஆண்டாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் ராசிநாதனாகிய சந்திர பகவான் அவர் உச்சம் பெறுகிற ரிஷபத்திலே உச்சம் பெறுகின்ற பொழுதுதான் இந்த வருடம் பிறக்கிறது. 2026வது ஆண்டானது பிறக்கிறது. எனவே மனோகாரகன் என்று சொல்லுகின்ற சந்திர பகவானை ஆட்சியாக கொண்ட உங்கள் ராசிநாதனை கொண்ட நீங்கள் இந்த வருடத்திலே கல்வியில் மேன்மை பெறுவீர்கள். பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபத்தை பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் தொழிலில். எனவே இது ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. எனவே கடகராசி அன்பர்களாகிய நீங்கள் குலதெய்வம் என்று வழிபாடு செய்து வருகிறவர்களாக இருந்தால், குலதெய்வம் என்றால் சுடலை மாடன் என்று சொல்வார்கள், இசக்கியம்மன் என்று சொல்வார்கள், ஐயனார் என்று சொல்வார்கள். எனவே வெவ்வேறு கிராமங்களில் இருக்கின்ற கிராம தேவதைகளை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றமும் வளர்ச்சியும் காண்பீர்கள். சிம்மராசி நேயர்களே, புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் 2026வது வருடம் உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதா? இந்த வருடத்திலே வரவும் செலவும் சமமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு கடக வீட்டிற்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். எனவே உடல்நலனில் கவனம் செலுத்த வேண்டும். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும் இந்த வருடம். ஏனென்று சொன்னால் அதனால் உங்களுக்கு இழப்புகள் நேரிடலாம். சினிமா கலைஞர்கள், சினிமா தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு சுமாரான வருடமாகவே இருக்கும் சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் ஒரு விழாவிற்கு சென்றால் தனித்துமயமாக தெரிவீர்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் ராசியே சிம்மம். எனவே நீங்கள் தனித்துமயமாக தெரிகின்ற ராசியை உடையவர்கள். இந்த பிறக்கின்ற வருடம் 2026வது வருடமானது உங்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். கடன் வாங்குவதை முடிந்தவரை தவிர்ப்பது சிறப்பை தரும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்று தொழிலில் முதலீடு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். எனவே சிம்ம ராசி நேயர்கள் மிகுந்த கவனத்துடன் 2026வது வருடத்தை கடந்து செல்வதற்கு இப்பொழுதே நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். எனவே சிம்ம ராசி அன்பர்களாகிய நீங்கள் வருகின்ற வருடத்திலே சனி பகவானை வணங்குகிற விதமாக திருநள்ளாறு சென்று சனி பகவான் ஆலயத்தில் சென்று வணங்கி பரிகாரம் செய்தால் 2026வது வருடம் ஒரு இனிமையான ஆண்டாக அமையும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடம் 2026வது வருடத்திலே இந்த வருடம் உங்களுக்கு இனிமை மிகுந்த வருடமாக அமைய வாழ்த்துக்கள் சொல்லி, 2026வது வருடத்திலே சனி பகவான் 7வது வீட்டிலே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 7வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். எனவே திருமணங்கள் தாமதமாகலாம். திருமணம் தாமதமாகிறது என்று யாரும் கவலை கொள்ள தேவையில்லை. ஏனென்று சொன்னால் திருமணம் நடந்தால் அதன் பின்பு துன்பம் அதிகமாக நேரிடும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணத்தை சற்று தள்ளி வைப்பது உங்களுக்கு நலமாக அமையும். இந்த வருடத்திலே உங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சியான பின்பு, அதாவது 2026வது வருடத்திலே மே மாதம் 26வது தேதி அன்று குரு பகவான் கடக வீட்டிலே உச்சம் பெறுகிறார். அவர் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவார். எனவே நீங்கள் புதிய வாகனம் வாங்க எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் புதிய வாகனங்களை வாங்கலாம். மேலும் சினிமா துறையில் இருப்பவர்கள் உங்கள் துறையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு கடினமான முயற்சியும் கடினமான உழைப்பும் செலுத்தினால் ஏற்றமிகு வருடமாகவே சினிமா துறையினருக்கு 2026வது ஆண்டு அமையும். மேலும் கன்னிராசி அன்பர்கள் பங்கு சந்தையில் மே மாதத்திற்கு பின்பு முதலீடு செய்தால் லாபம் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு மே மாதத்திற்கு பின்பு குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். வெளி மாநிலம் வெளிநாட்டிற்கு இடம்பெயர வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கெல்லாம் மே மாதத்திற்கு பின்பு ஒரு நல்ல சூழ்நிலையை அது உங்களுக்கு தரும். 2026வது வருடத்திலே பணி நிமித்தமாக பிரிந்த தம்பதியர்கள் எல்லாம் மே மாதத்திற்கு பின்பு நீங்கள் மீண்டும் ஒன்று இணைகிற ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் தர காத்திருக்கிறார். எனவே வருகின்ற 2026வது ஆண்டு திருச்சியில இருக்கின்ற உச்சி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று உச்சி பிள்ளையாரை வணங்கி வந்தால் உங்கள் துன்பமெல்லாம் விலகும். துலாம் ராசி நேயர்களே, 2026வது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் 2026வது ஆண்டிலே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6வது வீட்டிலே இருக்கிறார். ஆறிலே ஒரு பாவகிரகம் மறைவது சிறப்பை தான் தரும். துலாம் ராசி அன்பர்கள் சனி பகவானை எண்ணி கவலைப்பட தேவையில்லை. எனவே பிறக்கின்ற வருடத்திலே 2026வது ஆண்டிலே உங்களுக்கு மூடி கிடந்த அடைப்பட்டிருந்த தொழிற்சாலைகளை மீண்டும் துவக்குவதற்கு ஒரு சிறப்பான ஒரு நேரமாக மே மாதம் 26ஆவது தேதி பின்பு குரு பெயர்ச்சிக்கு பின்பு அது அமைகிறது. வேலையில் உள்ளோர் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்திற்கு செல்ல காத்திருப்பவர்கள் அந்த வேலை பணிகளை பெற்று சிறப்பாக அமைகிற ஒரு வருடமாக அமைகிறது. கணவன் மனைவிக்குள் மிக நெருக்கமான ஒரு அந்யோன்யமாக நிகழ்கிற வருடமாகவே இந்த வருடம் இருக்கிறது. 2026வது ஆண்டிலே நீங்கள் பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதாக இருந்தால் குரு பெயர்ச்சிக்கு பின்பு, அதாவது மே மாதத்திற்கு பின்பு பங்குச் சந்தையில் நீங்கள் முதலீடு செய்தால் உங்களுக்கு இரட்டிப்பை லாபம் தருகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மேலும் மாணவ செல்வங்களுக்கு இந்த வருடம் ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு. எனவே 2026வது ஆண்டிலே நீங்கள் திருச்சியிலே இருக்கின்ற ரங்கநாத பெருமாள் சுவாமியை சயன கோலத்திலே அமர்ந்து காட்சி தருகின்ற ரங்கநாதர் சுவாமியை வணங்கி வந்தால் உங்கள் துன்பமெல்லாம் விலகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லுவேன், 2026ஆம் வருடம் உங்களுக்கு வெற்றி பெற்ற ஒரு வருடமாகவே அமையும். ஏனென்று சொன்னால் சனி பகவான் 5இலே இருக்கிறார். எனவே பிறக்கின்ற வருடத்திலே வீடு மாற்றம், இடம் மாற்றம் உங்களுக்கு உறுதி. பிறக்கின்ற வருடத்தை 2026 வீடு மாற்றம், இடம் மாற்றம் எல்லாம் உங்களுக்கு உண்டு. தொழிலில் விடாமுயற்சியுடன் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகம் ராசி என்றாலே இராணுவத்துறையில், காவல்துறையில் போன்ற துறைகளில் பணிபுரியவர்கள், சிறந்த மருத்துவர்களாக பணிபுரியவர்கள் எல்லாம் விருச்சிக ராசி அன்பர்களாக இருப்பார்கள். எனவே 2026ஆம் வருடம் உங்களுக்கு ஏற்றமிகு ஆண்டு என்று சொன்னால் அது மிகை அல்ல. மேலும் பங்கு சந்தையில் நீங்கள் தைரியமாக முதலீடு செய்தால் இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இரட்டிப்பு வருவாயை பெறுவீர்கள். மேலும் பெண்களுக்கு இந்த வருடம், விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த வருடம் மிகவும் ஏற்றமிகு வருடமாகவே இருக்கிறது. கல்யாண கனவுகள் நிறைவேறும். எனவே விருச்சிக ராசி அன்பர்கள் குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகன்று நிம்மதி காண்பீர்கள். எனவே இந்த வருடம் 2026வது வருடமானது வெற்றி வருடமாகவே அமைகிறது என்று சொன்னால் மிகையல்ல. பிறக்கின்ற வருடத்திலே நீங்கள் கால பைரவரை வணங்கி வந்தால் 2026வது வருடமானது சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடம் 2026வது ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல இருக்கிறார். அவர் மீன வீட்டு, உங்களுடைய இன்னொரு வீடான மீன வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். சனி அங்கிருந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே ஜீவனத்தில் எந்த விதமான குறைகளும் இருக்காது. மேலும் தாயார் உடல்நலனில் நீங்கள் இந்த வருடம் தனி கவனம் செலுத்த வேண்டும். தொழில் திடீர் பிரச்சனைகள் வரும். பங்குதாரர்களோடு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் 2026ஆம் வருடத்திலே மே மாதம் 26ஆம் தேதிக்கு பின்பு குரு பகவான் பெயர்ச்சிக்கு பின்பு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். உங்களுக்கு உற்றார் உறவினர்களோடு இருந்த பிரச்சனைகளும் அதன் பின்பு சுமூகமாக பேசி ஒரு ஃபைசல் ஆகிவிடும். எனவே மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உச்ச வீட்டிலே அமர்ந்து ஐந்தாவது பார்வையாக அவர் விருச்சிக வீட்டையும் பார்க்கிறார், மகர வீட்டை பார்க்கிறார், மேலும் சனியையும் பார்க்கிறார். எனவே தடை தாமதங்கள் ஒவ்வொன்றும் அகன்று நீங்கள் வெற்றி முகமாகவே அமைகிற ஒரு வருடமாகவே 2026வது ஆண்டு அமைகிறது. பிறக்கின்ற வருடத்திலே அம்மன் வழிபாடு என்று சொல்லுகின்ற வழிபாட்டிலே நீங்கள் மேற்கொண்டால், அதாவது சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு ஒரு முறையாவது சென்று நீங்கள் வணங்கி பரிகாரம் செய்து வந்தால் உங்களுக்கு உங்கள் வாழ்வில் ஏற்றுமிகு வருடமாகவே இந்த வருடம் அமையும். மகர ராசி அன்பர்களே வணக்கம். பிறக்கின்ற 2026வது ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, பிறக்கின்ற வருடத்திலே உங்கள் ராசிக்கு சனி பகவான் மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். எனவே நீங்கள் பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும். இதுவரைக்கும் தொழிலில் சரிவுகளை சந்தித்து வந்த நீங்கள் 2026வது வருடத்திலே தொழிலில் ஏற்றமிகு வளர்ச்சியை காண இருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால், பிறக்கின்ற வருடம் 2026வது வருடத்திலே மே மாதம் 26ஆம் தேதி அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரு பகவான் கடக வீட்டிற்கு பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு ஏழாவது வீடு. எனவே இந்த வருடத்திலே பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் மிகுதியாக உங்களுக்கு கிடைக்கும் பெறுவீர்கள். ஏராளமான பொன் பொருள் நகைகள் எல்லாம் நீங்கள் வாங்கி குவிக்கிற அளவிற்கு ஒரு சிலருக்கு ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. உடலில் இருந்த பிணிகள் எல்லாம் இந்த வருடத்திலே குருபெயர்ச்சிக்கு பின்பு ஒன்றொன்றாக மறைந்துவிடும். தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் எல்லாம் விலகி ஒரு வெற்றி முகம் வருடமாகவே 2026வது வருடம் அமைகிறது. குருபெயர்ச்சிக்கு பின்பு நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் மிகவும் சிறப்பை தருகிற அளவிலே பங்குச்சந்தை உங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாகவே அமைகிறது. எனவே நீங்கள் பங்குச்சந்தையில் தாராளமாக முதலீடு செய்து வெற்றி பெறலாம். மேலும் உறவினர்களிடத்திலே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு சிறப்பை தரும். பிள்ளைகள் படிப்பு கவனத்திற்கு அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளும் வருடமாகவே இது இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வருடத்திலே கல்யாண கனவுகள் எல்லாம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் உங்களோடு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பார்கள். நீங்கள் தினந்தோறும் நமச்சிவாய வழிபாடு, அதாவது சிவபெருமான் வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு ஏற்றமிகு வருடமாகவே இந்த வருடம் அமையும். கும்பராசி அன்பர்களே, 2026வது வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற வருடம் உங்களுக்கு ஒரு ஏற்றமிகு வருடமாகவே இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்திலே புதிய வீடு, வாகனம், காரு போன்றவற்றையெல்லாம் வாங்க எண்ணியவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறுகிற வருடமாகவே 2026வது வருடம் அமைகிறது. வெளிநாட்டிலிருந்து அனுகூலமான செய்தி வர இருக்கிறது, காத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் 2026வது வருடத்திலே மே மாதத்திற்கு பின்பு, அதாவது மே மாதம் 26ஆவது தேதி அன்று உச்ச குரு கடக வீட்டுக்கு வருகிறார். எனவே இது உங்களுக்கு ஒரு அனுகூலமான வருடமாகவே இந்த வருடம் அமைகிறது. வீடு வாங்க, வீடு புதுப்பிக்க, நிலம் சொத்துகள் வாங்க சிலருக்கு இந்த வருடம் ரொம்ப யோகமான ஒரு வருடமாகவே அமைகிறது. பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் கும்பராசி நேயர்கள் அதனை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள் வருடமாக அமைகிறது. கல்யாண கனவுகள் எல்லாம் நிறைவேறும். எனவே தாயார் உடல்நலில் கும்பராசி நேயர்கள் சற்று கவனம் செலுத்துவது மிகவும் சிறப்பை தரும். பொதுவாக கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிறைகுடம் தழும்பாது என்று சொல்வார்கள். அதற்கு இலக்கணமாக வாழ்வார்கள். எனவே இந்த வருடம் அனைவரிடத்திலும் ஒருங்கிணைந்து நீங்கள் பணியாற்றினால் மேல் அதிகாரிகளிடத்திலிருந்து எந்த விதமான அழுத்தங்களும் வராது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். எனவே பிறக்கின்ற 2026வது ஆண்டிலே என்றும் இன்பமாக மகிழ்ச்சியாக வாழ சனி கவசம் பாடி வந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும். மீனராசி அன்பர்களே, மீன வீட்டிலேயே சனி பகவான் இருக்கிறார். உங்கள் ராசியிலே லக்கணத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பிறக்கின்ற வருடத்திலே 2026வது வருடத்திலே மே மாதம் 26வது தேதிக்கு பிறகு குரு ஐந்தில் வருகிறார். குரு பகவான் உச்சம் பெற்று கடக வீட்டில் அமர்ந்து அவர் உங்கள் ராசிக்கு 9வது இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த வருடம் உங்களுக்கு பாக்கியங்களில் எல்லாம் எந்த குறைவும் இருக்காது. அதீதமான பாக்கியங்களை பெறுவீர்கள். மேலும் அவரது பார்வை கடக வீட்டிலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இரட்டிப்பான வருவாயை நீங்கள் இந்த வருடத்திலே பெற இருக்கிறீர்கள்.
ஜென்மத்தில் சனி இருக்கிறார். எனவே வாக்கு கொடுப்பதில் சற்று கவனமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். பிறர்களுக்கு வாக்கு கொடுப்பீங்க இல்லையா, இந்த வாக்கை சற்று கவனமாக கொடுக்கணும். எதையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி கொடுக்கணும். எனவே இந்த வருடத்திலே வீடு, வாகனம், கார், வண்டி போன்ற புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் நலனில் மற்றும் சற்று அக்கறை நீங்கள் செலுத்தி வந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும். குருபெயர்ச்சி 2026 வருடத்திலே மே மாதம் 26வது தேதிக்கு பின்பு குருபெயர்ச்சி ஆனது கடக வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதற்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் இதுவரையில் இருந்த இடர்களில் இருந்து நீங்கி நீங்கள் ஒரு வெற்றி முகமாகவே அமைவீர்கள். சகோதரர்களிடத்திலே விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகளிலிருந்து அகலலாம். எனவே பிறக்கின்ற வருடத்திலே நீங்கள் திருப்பதி ஏழுமலையானை சென்று வணங்கி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் பல உண்டாகும்.